தம்பி மட்டும் முழிச்சிருக்காப்புல, டேப் பார்த்துக்கிட்டு இருக்கான். அருள் தூங்குறா. மணி வந்து கரெக்டாக சாரி 11:43. இன்னும் ஒரு 7 நிமிஷத்தில் அருளுக்கு வந்து பிறந்த நாள். கிட்டத்தட்ட ஒரு நான் லவ் பண்ண காலத்துலேருந்து ஒரு 4-5 வருஷமாக 12 மணிக்கு ஒரு லவ்வராகவும் ஒரு கணவனாகவும் இது வரைக்கும் கேக் நான் தான் கட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த வருஷமும் 25 வயசு வந்து அருளுக்கு பிறக்குது. ஸோ இன்றைக்கி வந்து கரெக்டாக 12 மணிக்கு கேக் கட் பண்ணுவோம்னு நினச்சிட்டு இருக்கோம். அருளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஏன்னு தெரியல. ஸோ இன்னும் தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம போயிட்டு கேக் ரெடி பண்ணி எடுத்து வருவோமா? ரெடி கேக்கெல்லாம் வாங்கி உள்ளே ஒளிச்சு வச்சாச்சு. என்ன போட்டிருக்கேன்? ஹாப்பி பர்த்டே குட்டிமான்னு ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ இப்போ வந்து இப்போ கேக் கட் பண்ணுவோமா? ரெடி கேக்கெல்லாம் வாங்கி உள்ளே ஒளிச்சு வச்சாச்சு. என்ன போட்டிருக்கேன்? ஹாப்பி பர்த்டே குட்டிமான்னு ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ இப்போ வந்து இப்போ கேக் கட் பண்ணுவோமா? எங்கே வைப்போம்? இங்கே வைப்போம். தீப்பெட்டி இருக்காதே இங்கே. சரி பார்ப்போம். சார் அம்மா எழுப்பு. Happy birthday. வாங்க. எழுப்புனாக்ல எந்திரிச்சிட்டோம் கத்துனாக்ல. கண்ணு மணிக்கும். சரி, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாங்க ஊதிருங்க, கட் பண்ணிடுங்க. லைட் போட்டுருவா? லைட் பண்ணுங்க. தூக்கத்தில் எந்திரிச்சிட்டாங்க. எப்படி எப்படி ஏடா தூங்கணும் எந்திரிச்சிட்டே தர்சா? வாங்க கேக் கட் பண்ண முடியும். ஒடியா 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 ஒடியா. ஏய் எடுக்காதடா, எடுக்காத, அம்மா கட் பண்ணுன்றா, எடுக்காதடா. ஐயோ வீடு ஃபுல்லாக அடிச்சு விட்டேனே. தச்சு மண்டையை பாரு. ஸோ கேக் வந்து இன்னும் ஒரு 3 நிமிஷம் இருக்கு.
இங்க வா தர்ஷா, இங்க வா முதல்ல.
சரி இருந்தாலும் பரவாயில்ல, வெட்டு. நம்ம வெட்டுறது தானே கணக்கு. என்ன பிறந்த நாளுக்கு இப்படி தான் இருக்கும். நீ பாட்டு தொடச்சிக்கலாம் தர்ஷா, தொடச்சிக்கலாம்.
நீ வா. என் புள்ள, என் புள்ள, வா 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 அம்மா.
பிறந்த நாளுக்கு இப்படிதான் இருக்கும். போதும், அவ்வளோதான். அப்படியே வெட்டுங்க. எந்த வருஷம் இந்த மாதிரி பண்ணலை, இந்த வருஷம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன் வரும்போதே. கட் பண்ணுங்க அப்படியே.
வா.
நீனும் பிள்ளையும் வெட்டுங்க ரெண்டு பேரும்.
ஊதுவோமா?
ஊது தர்ஷா, ஓடிங்க. ஹாப்பி பர்த்டே டு you.
ஊது ஊது.
ஊதுரா. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்னும் 2 நிமிஷத்தில் 25 வயசை தட்டி தூக்க போறீங்க. வெட்டுங்க. தர்ஷா, யாருக்குமா பிறந்த நாள்? தர்ஷனுக்கா?
ம்.
அவனையும் தூக்கத்துலேருந்து எழுப்பி விட்டுட்டேன் தம்பியையும்.
அம்மாக்கு
அம்மாவுக்கு விஷ் பண்ணு தர்ஷா. கிஸ் பண்ண சொல்லல, அம்மாவுக்கு விஷ் பண்ணு. டே இங்கே பாரு. சரி தொடச்சிக்கலாம். ஹாப்பி பர்த்டே சொல்லு அம்மாவுக்கு. தர்ஷா ஹாப்பி பர்த்டே சொல்லு. ஸோ நான் கொஞ்சம் வந்து என் மனைவிக்கு வந்து ஊட்டிக்கிறேன்.
அம்மா அங்க பாரு, கீழே இது
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்,
thank you,
வருது.
happy birthday.
thank you.
எப்போதுமே இன்னும் மேலும் மேலும் வளர இந்த கணவனோட வாழ்த்துக்கள்.
அம்மா மணி
ஓகேவா? ஹாப்பியாக இருக்கணும்.
Happy birthday.
Happy birthday குட்டிமான்னு போட்டிருக்கேன். இந்த குட்டிமாவுக்கும் சரி, இந்த குட்டிமாவுக்கும் சரி. ஓகேவா? அப்பா அம்மாவுக்கு விஷ் பண்ணு. இங்க பாரு, ஹாப்பி பர்த்டே சொல்லு. கிஸ் பண்ணி சொல்லுங்க.
Thank you.
தொடச்சிக்கலாம்டா.
என்னது மொடையா?
அது ஒன்றும் இல்லை, முறடா. ஆமாடா,
குடுக்கு கத்தி கொடு.
என்னது?
இது வேண்டாம்.
அடிச்சு தூக்கி வீசிடுவேன். என்ன பண்ற கேக்க?
அம்மா அங்க பாரு, அம்மா அங்க
இந்த கேக் எடுக்கேன்.
கேக்கு என்னடி, நான் அழகா குட்டிமான்னு போட்டிருந்தேன்.
பாரு,
அவ்வளோ அழகா.
அம்மா அங்க பாரு,
தொடச்சிக்கலாம் தர்ஷா.
ஃபுல்லா இருக்கா?
அப்பா அம்மா அங்க பாரு,
தூக்கம் கண்ணை பார்த்தாலே தெரியும்.
அம்மா கைது,
12 மணி ஆச்சு.
தலைவலி. எங்க
மணி 12 மணி. இங்க பாரு, இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்கு.
அம்மா அம்மா
அவன் செரி பழ பிரியர்.
ஸோ இந்த வருஷம் வந்து கரெக்டாக 12 மணி ஆக கொஞ்சம் டைம் இருக்குது. இருந்தாலும் சீக்கிரமாக வெட்டிட்டோம். ஆனால் பிள்ளைங்கெல்லாம் தூங்கணும்ல.
அம்மா கீழே வை,
இவன் தூங்கின இப்போ தூங்கிக்கு இருந்தவனை எழுப்பிட்டான். கரெக்டாக தீப்பெட்டியை பற்ற வைக்கிற பார்த்து எந்திக்கிறாரு. ஏன் கேக் ஊட்டு நல்லா இருக்கு. உனக்கு நான் ஊட்டிட்டேன், இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு
கீழே வைமா, கீழே வை, கீழே வை,
ஊட்டுறீங்க. அருள்மொழி, நிறைய பேர் இன்னைக்கு விஷ் பண்ணி நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தாங்க.
கீழே வை, கீழே வைமா.
நீ போட்ட ரீல்ஸுக்கும் சரி, ஐ மீன் நீ போட்ட ரீல்ஸ் இல்லை, உன்னோட ரீல்ஸை பார்த்து நிறைய பேர் விஷ் பண்ணாங்க. நான் போட்ட ரீல்ஸில் ஊஞ்சல் விளாண்டல அந்த ரீல்ஸ் சொல்கிறேன்.
ம். ம்.
ரெண்டாவது வந்து யூடியூப்பில் நிறைய பேர் விஷ் பண்ணி போட்டிருந்தாங்க. அதுக்கு பதில் சொல்லுங்கள்.
ஸோ எனக்கு வந்து தெரிஞ்சவங்க விஷ் பண்றது வேற, என்னைய நான் எனக்கு தெரியாதவங்க நிறைய பேர் வந்து எனக்கு விஷ் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks. நிறைய பேர் வந்து இந்த வாட்டி நம்மளோட அந்த நம்பருக்கே, ப்ரமோஷன் நம்பருக்கே நிறைய பேர் விஷ் பண்ணி போட்டிருந்தீங்க.
ஆமாம்,
ரொம்ப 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 thank you, ரொம்ப thank you so much.
நமக்கு ஒரு டைம் சொல்ல மாட்டேறேன்.
லவ் பண்ணதுல இருந்து இப்போ வரைக்கும் நைட்டு கேக் கட் பண்ணிட்டு இருக்கேன்.
அம்மா
எப்பயும் போல லவ் பண்ணி ஸ்டார்ட் பண்ண.
இது என்ன நான் சொன்ன டைலாக் சொல்ற?
அம்மா மாட்டிருக்கேன்.
நான் இன்னைக்கு வீடியோ பார்த்தோம்ல, நானும் என் பையனும். அப்போது அதில் சொல்லியிருந்தான் என் புருஷன், பாருங்க பார்க்க மாட்டேங்கான்.
ஆமா, பழைய வீடியோ. நான் இன்னைக்கு இப்ப சொன்னேனே, நான் நீ தூங்கிட்டு இருக்கும் போது நான் வந்து லவ் பண்ண காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் தான் அவளுக்கு 12 மணிக்கு கேக் கட் பண்ணுறேன்.
என்ன சொன்ன?
இந்த வருஷமும் நான் இப்போ பார்த்தோம்.
ஏன்னா அந்த வீடியோல வந்து லட்சம் சொல்லியிருந்தான்,
நாங்கள் வந்து கரெக்டாக ஒரு 10 மணி இருக்கும் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது, பழைய வீடியோ பார்த்துட்டு இருந்தோம்.
நீ பார்க்கல, நான் உன்னை பாருன்னு இவன் வந்து பார்க்க மாட்டேன்.
நான் பார்க்கல, நீ என்னைய போட்டு உயிரெடுக்க.
இருங்க, நான் உங்களுக்கு அதை காட்டுறேன்.
டேய் டேய் என்னடா பண்ணுற? நாளைக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போ, சரியா?
விடு,
கொண்டு போனால் இன்னைக்கு இது இல்லை, இது கொண்டு போக முடியாது,
இது கொண்டு போயேன்.
கொண்டு போக கூடாதுமா.
கொண்டு போக முடியாது தங்கம்.
ஃப்ரெஷ் கூப்பிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸு கொடுக்குறியா? சாக்லேட் வாங்கி தர கொடு.
இது கூப்பிட்டேன்.
ஏய், இது உரிக்கணும்டா.
அந்த அந்த வீடியோல லவ் பண்ணும்போது பேசின வீடியோ வந்து நானும் தர்ஷனும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இருங்க காட்டுறேன்,
ரொம்ப மிஸ் பண்றேன். அப்படி இருக்கு. அடுத்த பர்த்டே நீ வேற லெவல்.
இங்க பாருங்க,
நான் தானே அது.
செம்ம ஹாப்பியா இருக்கு. ரெண்டாவது ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்டு இருக்க நல்லா இருக்கியா? இன்னும் ஒரு 8 நாள்ல, 8 நாள் கழிச்சு மேரேஜ். ஸோ அது செம்ம ஹாப்பியா இருக்கு.
ஆமால, மறந்துட்டேன் பாரு.
ரெண்டாவது வந்து இன்னைக்கு உன் பர்த்டே, என்னால் வர முடியல. நான் அம்மாவை அனுப்பலாம்னு நினச்சேன். அம்மா அனுப்புனாலும் நான் வர மாதிரி இருக்காது. ஸோ என்னால் வர முடியல.
பாருது, நீ பேசுறத கேளு.
கண்டிப்பாக அடுத்த பர்த்டே, இதுக்கப்புறம் பர்த்டே எல்லாமே என் கூட மட்டும்தான். என்னுடைய லைஃபே அது நீ தான்.
ஆமா, என் கூட தான்.
அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ண.
போதும் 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 போதும். அதுல என்னால
கண்டிப்பாக நீ இந்த
இரு இரு
என்ன என்ன
ஒரே ஒரு பர்த்டே என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
இரு இரு.
அதே மாதிரி இந்த அதுக்கடுத்து இந்த ஒரு பர்த்டே மட்டும் கொஞ்சம் அப்படி இருக்கு. அடுத்த பர்த்டே நீ வேற லெவலில்
அம்மா அம்மா
ஆமாம்மா.
ஹாப்பியாக இருப்பேன். ஸோ என்னால்
இந்த வீடியோ இப்ப நான் வீடியோ காண்டி இல்லை, என்னை பார்க்க என்னாலே முடியல, அந்த அளவுக்கு இருந்திருக்கேன்னு சொல்ல வரேன்.
ஏன்னா நான் வந்து இப்பதான் தர்ஷன்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், கல்யாணம் பண்ண முன்னாடி நைட் நான் கேக் கட் பண்ணோம்டா அப்பா. ஸோ அதுல வந்து இந்த டைலாக் சொல்லு ரோட்ல
போன வருஷம் எங்க கட் பண்ணோம்? போன வருஷம் ஆமா பாலத்துல,
அம்மா
நான் தான் விரும்பி கேட்டேன் உன்கிட்ட.
தென்காசி மேம்பாலத்துல கட் பண்ணோம்.
அம்மா வெட்டிக்கே வெட்டிக்கே.
ஏமா கொடு ஊட்டி விடுறேன் அம்மா, கேக் ஊட்டி விடுறேன் வா.
அம்மா வீடுமா.
உனக்கு க்ரீம் எல்லாம் எடுத்து ஒரு பவுல்ல போட்டு நாளைக்கு தரேன் உனக்கு.
அம்மா வேணும். அம்மா
தசா அப்ப தூங்குவோண்டா தசா. இவன் கேக்கு இதெல்லாம் ரொம்ப அவனுக்கு பிடிக்கும். விடு. ஏய், மெத்திர தடவாரா படுக்கணும்டா. ஏன்டா நீ
கேக் வந்து சாப்பிட மாட்டான். என்ன பண்ணுவான்னா அத சும்மா சும்மா வெட்டுவான்.
விளையாடுவான். தசா உருகுதுடா, உருகி ஊத்துது தர்சா, உருகி ஊத்துது பாரு. பிரிட்ஜில் போய் வைக்கணும். தூங்குவோம், காலையில எடுத்து சாப்பிடுவோம். நீ ஸ்கூலுக்கு கூட கொண்டு போ, சாப்பிடு.
ஒன்னு.
என்ன பண்ண போறான் உன்னை.
என்ன பண்ண போற? என்ன பண்ண போற?
இது இது அம்மா அம்மா அடிச்சு விடுறேன் வா.
வராதுமா.
ம்
அடிக்க செல்லு செல்லுலயே அடிச்சேன். கையெல்லாம் துண்டு கொடு. செல்லை தொடங்கி சொல்லிட்டேன். ஏன் செல்லு புது செல்லு.
அந்த என் ட்ரெஸ் எடுத்துக்கோ. என்னம்மா சூப்பரா? ஓகேவா?
சரி
காளிமா
ஒரு செல்லு தர்சன் மட்டும் சாப்பிட்டோம், அருள் சாப்பிடல. வேணுமா என்ன?
போதும் எனக்கு இந்த கேக் பிடிக்காது.
தூக்கத்தில் இருக்க பிடிக்காதா? ஏன்?
பிளாக் ஃபாரஸ்ட் நான் என்னைக்கு சாப்பிட்ருக்கேன்? எனக்கு சாதா பர்த்டே கேக் தான் பிடிக்கும்.
நான் எப்போவுமே நைட்டு வெட்டமும் சாதா வெட்டுவோம்னு சொல்லி தான் இன்றைக்கி நான் இது வாங்கிட்டு வந்தேன். சரி நீ சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு
எனக்கு என்றைக்குமே பிளாக் ஃபாரஸ்ட் நான் எப்போ சாப்பிட்ருக்கேன் விரும்பி சொல்லு?
என்ன சாப்பிடுவ இப்போ? நார்மல் கேட்கா
நான் நார்மல் கேக் தான் சாப்பிடுவேன்.
உட்காந்து அப்படியே. சரி ஓகே, இந்த பிறந்த நாள் ஓகேவா?
அண்ட் இன்னொரு சர்ப்ரைஸ் என்னன்னா, எங்கள் அண்ணன் வந்துட்டான்.
ஆமாம், அதை சொல்லவே இல்லை பாருங்க.
சொல்லவே இல்லை. நீ கேக் வச்சுட்டு வா, நம்ம பற்றி பேசி சொல்லுவோன்னே வா.
என்ன இருங்க வரேன்.
நான் இப்போ எதில் உட்காந்துருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். என் புள்ள எனக்கு என்னை ஆட்டுவான் பாருங்க. பாட்டு பாடு, ரோரோ பாடு, அம்மாக்கு பாடுடா. வேண்டாம் போதும். அம்மா எந்திக்க போகிறேன், அம்மா எந்திக்க போகிறேன். என் புருஷன் ஆடுவான், ஆட்டுவான் எனக்கு.
ஸோ இதான் வந்து அருளுக்கு வந்து பர்த்டே கிஃப்ட். இதுவும் அவங்களுக்கு காலில் போட்டிருக்க மெட்டியும்.
என் புள்ள
மெட்டி வந்து நீங்கள் சொன்னது அது வாங்கி கொடுத்துட்டேன் மறுநாளே.
அப்பா அப்பா மேல துபாய்
இது வந்து சர்ப்ரைஸாக மேலே ஆட்டோ எட்டாது இல்லடி. சர்ப்ரைஸாக இந்த இது வந்து நேற்று நாங்கள் பண்ணோம்.
மேல துபாய்.
நீ கீழே மட்டும் ஆட்டாதான் நல்லா இருக்கு அம்மாவுக்கு.
போடா, நீ பேசவே விட மாட்டேன். வா, நீ எந்திரி எந்திரி அவனுக்கு.
சரி ஓகே, நம்ம எந்திரிச்சு நீ
மேல துபாய்.
போ ஏ போ, மேலே ஏறு ஏறு.
உட்காந்து ஆட்டு போ.
அப்பா.
ஏ
என் அழகிய பாருங்க, இப்போதான் உட்காரான் ஃபர்ஸ்ட் டைம். வாங்கிட்டு வந்தால் தான் ஃபர்ஸ்ட் தம்பியை தான் உட்கார வச்சோம்.
அதுக்கப்புறம் உட்காரவே இல்லை.
அதுக்கப்புறம் உட்காரவே இல்லை மாட்டினதுக்கு அப்புறம் இப்போதான் உட்கார்றாரு.
இது நிறைய பேர் கேட்டாங்க தெரியுமா வாட்ஸ்அப்ல.
ஆமாம், கமெண்ட்லேயுமே
இது தனி ரேட்டு. சங்கிலி வந்து நம்ம பக்கத்துல உள்ள கடையில வாங்கிக்கலாம்.
பக்கத்தில் வாங்குவோம்.
நாங்கள் தனியாக 550 ரூபாய்க்கு வாங்கினோம்.
அழகி என்ன அழகி போதுமா?
சரி இறக்கி விடவா? ம்
என் பிள்ளைக்கு இந்த தொட்டிலே பிடிக்காதுப்பா.
பிடிக்க மாட்டேங்குதுப்பா.
எல்லா பிள்ளையும் தொட்டில தான் தூங்குங்க.
சரி வீடியோ காட்டு, இப்போ காட்டு. அது ரெண்டாவது வந்து ஒரு சர்ப்ரைஸ் வந்து என்னன்னா, உங்க அண்ணன் சுந்தர் வந்துட்டாப்புல மச்சான். எதுக்கு வந்திருக்காப்புல அப்படின்னா, வேலை இல்லாமலாம் இல்லை, லீவ் போட்டு லீவ் கேட்டு வந்திருக்காப்புல.
ஒரு 20 டேஸ் லீவ் அவனுக்கு.
எதுக்கு அப்படின்னா, நம்ம 27ஆம் தேதி வந்து நில வைக்க போறோம் தெரியுமா? ஸோ இந்த மாசம் 27ஆம் தேதி இன்னும் ஒரு 10 நாள் தான் இருக்கு.
ம்
அதுக்காண்டி மச்சான் ஊருக்கு வந்திருக்காப்புல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லீவு கேட்டு வந்திருக்காங்க. அடுத்து நில வச்சு அடுத்த வாரத்துல அடுத்த மாசம் ஃபர்ஸ்ட்லேயே கிளம்பிடுவாங்க, திருப்பி துபாய் தான் போறாங்க.
ஊரு அடுத்தமா கிளம்புறான்.
ஸோ அது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ரைட்டு, தங்கச்சியோட மொதல் ஃபங்க்ஷன் வந்து பண்ணும்போது வந்திருக்குங்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. மச்சான் அங்கேருந்து இங்கே வந்துட்டாங்க.
ரொம்ப பெருமையா இருக்கு.
ஏன்னா இப்போ தானே போனார். ஸோ அதனால் எனக்கு வந்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. லீவும் கொடுத்துட்டாங்க அந்த கம்பெனியில். நிலைமையை சொன்னாக்களும் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம மீடியாவில் இருக்கனால அதையும் அவங்க புரிஞ்சுக்கிட்டு ஓகே பண்ணி வந்துட்டாங்க. இப்போ வந்து எங்கே இருக்காங்க அப்படின்னா அவங்க, ஆமாம், சுபா அவங்க வீட்டில் வந்து திருவிழா நடக்குது இப்போ கிட்டத்தட்ட.
அமுதாபுரம். ஆமா, காப்பு கட்டிட்டாங்களாம். காப்பு கட்டும் போது அங்க இருந்ததுனால காப்பு அவுக்குற வரைக்கும் அங்க தானே இருக்கணும்.
அதனால் வர முடியாது. எஸ், அதனால் நேராக அங்கே போயிட்டு பிள்ளைய தானே பார்ப்போம்.
ஸோ அதனால அங்க இருக்காங்க. இன்னைக்கு எஸ் எஸ்.
நமக்கு வந்து நம்ம பிள்ளைய தான் நமக்கு முக்கியமாக இருக்கும். ஏன்னா வெளிநாட்டுலேருந்து வந்தாக்கள அவர் அங்கே போய் எங்கேயும் போகலடா, இருட்டில் எங்கடா போக சொல்கிறேன்.
அப்பா எங்க போயா? அப்பா எங்க போயா? போல் மேல போல் போடுங்க.
சரி நாளைக்கு போ, கோயிலுக்கு போ, நாளைக்கு போவோம்.
நாளைக்கு நாளைக்கு நான் சொன்னேன்ல, அது சொல்றான்.
அதனால் சுந்தர் நேராக வந்து மச்சான் வந்து அங்கே போயிட்டாப்புல. இன்னும் ஒரு திங்கக்கிழமை வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். சுபாவும் சரி ரித்துவும் சரி. அவங்க ஊருக்கு போய் கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். எத்தனை நாள் ஆச்சு?
எஸ், ஒரு 1 வீக் மேல ஆகுது.
மேலே ஆச்சு ஊருக்கு போய். அவங்க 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 அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. நிறைய பேர் கேட்டீங்க, அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்ப மாட்டீங்களா?
அது சொல்லியிருப்போம் ஆல்ரெடி.
ஆமாம் சொல்லியிருப்போம்.
ஆமா,
அவங்க போயிருக்காங்க, அங்கே தான் இருக்காங்க. இப்போ சுந்தர் வந்தனால இப்போ ஊருக்கு வந்துடுவாங்க. அப்புறம் சுந்தர் போன பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு. ரித்து வரப்போறான்டா தசா, வரப்போறான் ரித்து, திங்கக்கிழமை வந்துடுவான்.
நெக்ஸ்ட் வீக் வந்துடும்.
ஆமாம், பர்த்டே செலிப்ரேஷன் வந்து நைட்டு 12 மணிக்கு கட் பண்ணிட்டோம். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா என் பையன் இந்த வருஷம் பிறந்த நாளுக்கு வந்து என் பையன் இருந்தான்.
ஆமா, இல்ல போன வருஷமும் இருந்தான்.
ஏன் இருந்தானா அப்போ?
போன வருஷம் கார்ல போய் நம்ம வெட்டினா அப்போ தம்பியை கூட்டு போனோம்.
ஆமாம், அப்போ இருந்தான். இன்னைக்கு வந்து தூங்கிக்கிறவனை எழுப்பி விட்டு வெட்டுருவோம். நாளைக்கு ஸ்கூலுக்கு என்ன பண்ண போறான்னு தெரியல.
போயிடுவான்.
சரி, okay, wish you happy birthday.
Thank you so much.
ஹாப்பியாக சந்தோஷமா பல செல்வங்கத்தோடு
Thank you.
மூணு
பல
அடுத்த ட்வின் பேபியோட
பால்
செல்வம் வேணாம். அது போதும்.
புது வீட்டோட எல்லாமே நல்லபடியாக இருக்கணும்.
எஸ்
ஆண்டவன் துணை இருப்பான்.
எஸ்.
ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்தது சந்திக்கும் மாதிரி உங்களுடைய இல்லையே கப்பல்ஸ் லெக்சர்.
அடுத்த வீட்டில் சந்திக்கிறேன். உங்களை கப்பல்ஸ் லெக்சர். பாய்.
பாய்.
பாய்.